வேழமுகத்தோனே வேண்டும் வரம் அருள் பவனே வந்தருள் வாய் விநாயகனே வணங்குகிறோம் வேல் கவசம் கீதை உனதருளால் நான் பாட வரும் கிடர்தனை களைந்து வந்தருள் புரிந்திடுவாய் வேல் சரணம் வீரவேல் சரணம் வையகம் காக்க வந்த வேல் சரணம் தணிகை வேல் சரணம் தங்க வேல் சரணம் தரணியை காக்க வந்த தீரவேல் சரணம் சரணம் சண்முக வேல் சரணம் ஜகம் போற்ற வந்த செவ்வேல் சரணம் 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 காக்கும் வேல் சரணம் காருண்ய வேல் சரணம் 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 வேலே அமரர் குலம் காத்திடவே அன்னையாம் சக்தி அவள் வேலனுக்கு அளித்தவேல் சிக்கல் செந்தூரில் போர் புரிந்து சூர பத்மனை மாய்த்து திருச்செந்தில் ஆண்டவன் திருக்கரம் பிடித்த வேலே தேவர் குலம் காத்திடவே துணை புரிந்த தூயவேல் தேவாதி தேவர் போற்றி தொழுதிடும் ஞானவேலே பகைவரை அழிக்கும் வேல் பக்தரை காக்கும் வேல் துஷ்டரை துரத்தும் வேல் அஷ்டதிக்கும் காக்கும் வேலே வேல் அனைவரும் வணங்கும் வேல் அபயம் அழிக்கும் வேல் ஆபத்தில் காக்கும் வேலே குன்றுதோராடி வரும் குமரவடிவேலன் வேல் சிறுவா புரிவாள் குழந்தை வேல் சிங்கார வீடு அருளும் வேலே திருப்பரங்குன்றத்தில் தெய்வானை உடன் மகிழும் வேல் திருத்தணிகை மலைதனில் வள்ளியுடன் திகழும் வேலே பழனிமலை மீது நின்று பரிபோடு காக்கும் வேல் சுவாமி மலை மீது நின்று சுக நல்கும் வேலே பழமுதிர்ச்சோலையில் அறிவொழியாய் திகழும் வேல் திருவேரகம் நின்று செருக்கை அடக்கிய வேல் கரத்தினில் அவனை தாங்கி காவலாய் காக்கும் வேலே இடர்கள் எதுவரிலும் வழக்கில் வென்றிடச் செய்து வல்லமை வேலே பவவினைகள் அணுகாது பக்கம் நின்று காத்திடும் வேல் பழிபாபம் வந்திடாது பலவாய் நின்று அருளும் வேலே சீற்றம் வந்திடாது சர்க்குணம் நல்கிடும் வேல் நற்பண்புகளை தந்து நல்வழி நடத்தும் வேலே சாதனை ப செய்திடும் சோதனை எதுவரும் ஐயமின்றி தகர்க்கும் வேலே எல்லரும் நல்லறமாக்கி இன்ப வாழ்வு அருளிடும் வேல் இகபர சுகம் யாவும் இமைப்பொழுதில் அருளும் வேலே கந்தவேல் கடம்பவேல் கார்த்திகேயன் கருணைவேல் வேல் வேல் அபயவேல் அரவணைக்கும் அன்புவேலே வேலே துரிதவேல் துளைக்கும் தூளாக்கி தகர்க்கும் கனகவேல் காந்தவேல் கவலைகள் மாய்க்கும் வேலே ஞானவேல் மோனவேல் ஞானத்தை காக்கும்வேல் வேல் ஓங்குவேல் ஒடுக்கும் வேல் காரவேலே சுடர்வேல் சுந்தரவேல் சூழ்விரை சுட்ட மா சிவவேல் சக்திவேல் சத்ரு சம்ஹாரவேல் புனித வேல் புகழ்வேல் புகழ் தரும் புண்ணியவேலே கதிர்வேல் கம்பீரவேல் கற்பகத் தருவானவேல் கொற்றவேல் கொடுவேல் கொடுமைகள் தகர்க்கும் வேலே தர்மவேல் தனிவேல் அதர்மம் அழிக்கும் வேல் சத்தியவேல் சதுர்மரை போற்றும் வேலே நீழ்வேல் நீதியை காக்கும் வேல் நல்வேல் துணைவேல் நற்றுணை ஆனவேலே அழகுவேல் ஆளும் வேல் அற்புதங்கள் புரியும் வேல் அரிகவேல் அடக்கும் வேல் அனைவரையும் ஆட்கொண்ட வேலே கண் கண்ி தோஷம் யாவும் கனப்பொழுதில் விரட்டும் வேல் பொறாமை பொச்சரிப்பை பொடி பொடியாய் ஆக்கும் வேலே கடன் தொல்லை வாராது துணை நின்று காக்கும் வேல் வாராத கடன்களையும் வந்தடைய செய்யும் வேலே வேலை தொழுவோரை காலமெலாம் காக்கும் வேல் வேல் மாறல் கேட்போருக்கு நல்வாழ்வு நல்கும் வேலே திருமணதோஷம் களைந்து மனவாழ்வு அடுக்கும் வேல் சந்தான பாக்கியம் தந்த சந்ததியை காக்கும் வேலே பதறி போட செய்யும் வேல் பந்த பிணி போட்டி வரும் பிணியை தடுத்து கவசமாய் காக்கும் வேலே

கழுத்தும் கண்டமும் கழுகமலை கந்தவேல் காக்க மார்பினை மருதமலை மாமணி வேல் காக்க இதயத்தை இளஞ்சி குமரவேல் காக்க இடையையும் வயிற்றையும் இளையனார் கோவில் பால காக்க கால்களும் குமாரவேல் காக்க பாதங்கள் இரண்டும் பழனிமலை ஆண்டவன் வேல் காக்க உயிரும் தேகமும் உத்திரமேரூர் பாலசுப்ரமணிய வேல் காக்க உச்சி முதல் நுனிவரை ஊதியூர் உத்தாண்ட வேலாயுத வேல் காக்க பாவங்கள் கலைந்து பவழமலை நேசமுடு பச்சை மலை குகன் வேல் காக்க எதிரிகள் தொல்லை வாராத எட்டு குடி எரிவேல் காக்க எப்பொழுதும் உடனிருந்து ஏரகத்தை எழில் குமரவேல் வேல் காக்க கவலைகளை போக்கி கார்த்திகேயனின் கருணை வேல் காக்க வழி துணையாய் வந்து நல் வழி தந்து காத்தருள வருக வேலே வருக வருக ஷண்முக வேல் வருக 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 சரவண வேல் வருக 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 சூழி வேல் வருக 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 கருவேல் வருக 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 பிசிறி வேல் வருக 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 வைர வேல் வருக வருக முத்து வேல் வருக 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 கார்த்தன் வேல் போற்றி தொழுதிடுவோம் வருக வேல அகந்தை அழிக்கும்லே போற்றி மனதை மயக்கும் வேல் மால் மருகன் வேலே போற்றி சினத்தை அடக்கும் சீர்மிகு வேலே போற்றி உணத்தை உயர்த்தும் குமரன் அவன் வேலே போற்றி மதிதந்தருடும் மகத்தான வேலே போற்றி விதிமாற்ற வல்ல வடிவேகன் வேலே போற்றி புவி காக்க வந்த புண்ணியன் வேலே போற்றி தண்டிகரில்லாத தனிக் கருணை வேலே போற்றி எண்ணியதை முடிக்கும் எழில் குமரன் வேலே போற்றி தருணத்தில் நமை காக்கும் தமிழ் செல்வன் வேலை போற்றி போற்றி வேல் கவசம் ஒலிக்கும் கிடமெல்லாம் வேலவன் துணை நின்று காத்திடுவான் தினம் ஒரு முறை வேல் கவசம் கேட்டிட மனம் நிறைந்து கந்தன் அருள் பொழிவான் வேல் பூஜை செய்து வேலை தொழுது வேல் கவசம் சொல்லி வர வெற்றிகள் வசமாகும்

जयम जयम सर्वम जयमागुं जयम जयम सर्वम जयमागुं